இந்த மிகமான பட்டந்து வாழக்கூடிய முத்துமாளிகை செட்டியார் வணக்கம் வணக்கம்.
யாரு நீங்க முத்துமாரி செட்டியாரா?
நாங்களாம் முத்துமாளிகை செட்டியார் திரைகளை ஓடி திரையும் தேடக்கூடிய வல்லமை படைத்த முத்துமாளிகை செட்டியார்.
சரி, திரைகடல் ஓடுவீங்க.
முத்து பவளம் வைடூரியம் என்று சொல்லக்கூடிய நவரத்தனங்களையும் உயர்ந்த பொருள்களை சம்பாதிக்கிறவரும் இந்த முத்துமாளிகை செட்டியார்.
விலை உயர்ந்த அதனாலதான் பெரிய
கடல் கடந்து வெளிநாடு சென்று, ஆமா, எங்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிற்று.
சென்று
என்னுடைய மனையார் பெயர் கேட்கிறது. என்னுடைய மனைவி, நம்மளுடைய மனைவி இல்லை, என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி பெயர் துளசி அம்மா என்று அழைப்பார்கள்.
நம்ம நம்முடைய மனைவி துளசி அம்மா.
துளசி அம்மா
ஓஹோ, துளசி வியாபாரம் விட்டுட்டு இருந்தாங்களா?
இல்லை இல்லை, துளசி அம்மா லட்சுமி தேவியை எனக்கு துளசி அம்மாவாக கொடுத்திருக்கிறார் எனது மைத்துனர் மாமா அவர்கள்.
ஏ ஓஹோ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
துளசி வியாபாரம் பண்ணிருந்தாங்களா?
வெளிநாடு சென்று வியாபாரம் செய்வது பல வழக்கம்.
சரி.
ஒரு மனிதனுக்கு உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் பதினாறு செல்வ வேண்டும். அந்த ஆண்டவன் அனுப்பினத்தால் எங்களுக்கு பதினஞ்சு செல்வம் கொடுத்திருக்கார். பதினஞ்சு செல்வம் கொடுத்தார். ஒரே ஒரு செல்வம் மழலை செல்வம், குழந்தை செல்வத்தை கொடுக்கவில்லை. யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? இப்படியெல்லாம் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவன் இட்டார். கட்டளை இட்டாரே, இட்டவர் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கலாம் இல்லை. குழந்தை இல்லாமல் சொல்றாங்க. இந்த செட்டியாரு முத்துமான செட்டியார் எதுக்கப்பா அப்படி ஓடி ஓடி மேல ஏறி ஏறி இறங்கி சம்பாதிக்கிறாரு? வெளிநாடு சென்று இப்படியெல்லாம் சம்பாதி யாருக்காக சம்பாதிக்கிறார்? அவருக்கு என்ன குழந்தை இருக்குதா, குட்டி இருக்குதா, வாரிசு இருக்குதா, எதுக்கு இப்படி சம்பாதிக்கணும் எல்லாம் கேட்கிறாங்க மக்கள். கேட்பாங்கல்ல,
ஆனா தூக்கு போட்டுக்கிட்டு பொங்குற மாதிரி தான் இருக்கும்.
சொல்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஏன்னா நம்ம இறந்துட்டோம் இறந்துட்டோம் செத்துட்டோம் அப்படின்னு நினைக்க என்னுடைய குழந்தை இல்லைங்க தான் இந்த முத்துமான செட்டியார் உயிரை விடுறேன்னு சொல்றாரு. அவர் மனைவியை பார்த்தாரா?
அதானே ஆ.
கல்யாணம் முடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆ.
இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாகிவிட்டது. குழந்தைகளுக்காக முத்துமான் செட்டியார் ஏதாவது போனது அங்கேயே இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் மக்கள் நினைக்கக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமா, போனவர் திரும்பல திரும்பல ஒருவேளை செத்துக்கிட்டு போயிட்டாரோ என்னமோ கூட நினைக்கலாம்ல.
திருமலையே அப்படின்னு இப்ப நான் வந்துட்டேன்ல,
ஆ, இல்ல நினைக்கலாம்ல போயிருந்தா.
நினைக்க விடாம இருக்கிறதுக்காக நான் வந்துட்டேன்.
ஆ, ம்.
ஆனாலும் இருபது வருஷம் ஆகுது கல்யாணம் முடிச்சு, இருபது வருஷம் வருடத்துக்கு ஒரு முறை வியாபாரத்தை முடிச்சு வருவது வழக்கம். ஆமா, எல்லா சாமியும் கும்பிட்டோம். கேட்டவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கி என்ன புண்ணியம்?
ம்.
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை செய்வோம். ஆனா இன்னொரு சந்தேகம் எனக்கு, ஏன்னா நான் வெளிநாட்டுக்கு சென்று மழையால வீட்டிலே விட்டுட்டேன். ஆலயங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்து ஒரு அபிஷேக ஆராதனை செஞ்சிருக்கேன். செஞ்சிச்சோ இல்லையோன்னு தெரியல. செஞ்சிருந்தா ஆலயம்
எப்படி அவங்க மட்டும் போவாங்க, நீங்க இல்லாம? ஆ.
கேட்கணும். ஆண்டவன்ட்ட கேட்டால் தான் கிடைக்கும். சட்டங்கள்
ஆ. சட்டங்கள் திறக்கப்படும், கொடுக்கப்படும்.
திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தானே கிடைக்கும்.
ம்.
இரவில் ஆலயத்தை மூடிடுவாங்க. பகல காலை காலையில் ஆலயத்தை திறந்துட்டாங்கன்னா உடனே நம்ம என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு போவோம். ஐயா அம்மா அவர் கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கேம்மா, நான் இங்கே இருக்கிறேன் வந்துட்டேங்க, நீ ஆலயங்களுக்கு செல்லாமல் இருந்து விடாது. எல்லா ஆலயங்களையும் செல்லு, எதை வேணாலும் செய், யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடு.
எங்க வேணாலும் போய்க்கவா.
ஆமா, அப்படியெல்லாம் வாழக்கணும்னு சொல்லி நான் கடிதம் மூலமா எழுதி அனுப்பிச்சுட்டு தான் இருந்தேன். மாதம் ஒரு முறை அதே வேலை தானே. ஆமா, நம்ம வியாபாரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா பாஞ்சாங்க கிடைக்காது போல இருக்கு இன்னைக்கு. இருக்கட்டும். இப்பதான் இப்பதான் கும்பம் கிடைச்சிருக்குதுன்னு அடுத்து பாஞ்சாங்களுக்கு ஏதாவது வேற ஏற்பாடு பண்ணா நல்லா இருக்கும்.
பாஞ்சாலே கிடையாது.